திருவள்ளூர் மற்றும் வந்தவாசியில் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க நிர்வாகிகள் நியமனம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவபிரகாசம் தலைமையில் மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க செயலாளர், தலைவர், மகளிர் அணி செயலாளர், தலைவர் ஆகியோரை தேர்வு செய்வதற்கான கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி, மாநில இளைஞரணி செயலாளர் செந்தில், கொளத்தூர் துரைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டனர். பின்னர் அவர்களிடம் தனித்தனியே நேர்காணல் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் சபாபதி, அமைப்பு தலைவர் பூபாலன், அமைப்பு செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி, மாதவரம் சட்டமன்ற தொகுதி, காளையர் ராயபுரம் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி, இந்த நான்கு தொகுதியிலும் பல்வேறு மனுக்கள் கொடுத்திருக்கார்கள். இதை தொகுதியுடைய தலைவர் செயலாளருக்கு பல்வேறு பேர் போட்டியிடுகிறது மனு கொடுக்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஐயா அப்படின்னு கொடுத்து வாக்குச்சாவடி வாரியாக சென்று பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் பத்து பேர் என்று தேர்வு செய்து அவர்கள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர் ஆக்கி அங்கே பொறுப்பாளர் தேர்வு செய்திருக்கின்றோம்.
இதனிடையே திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சட்டப்பேரவை தொகுதிக்கான பா.ம.க பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான கூட்டம் மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் பா.ம.க செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் கே பாலு, சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் ஷேக் முஹைதீன், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் பொன்மலை ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் இருந்து விண்ணப்பங்களை பெற்று நேர்காணல் நடத்தினர். மாவட்ட தலைவர் சீனிவாசன், மாவட்ட அமைப்பு செயலாளர் ஏழுமலை, மாவட்ட பொருளாளர் செல்வி, மகளிர் அணி செயலாளர் இந்திரா ஆதிகேசவன் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.